மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை நாகமலை புதுக்கோட்டை அருகே உள்ள K M R international பள்ளி மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் விதைப் பந்துகள் மற்றும் ஐயாயிரம் வளர்ப்பு பைகளை தயாரிப்பு செய்து உலக சாதனை. மதுரை நாகமலை புதுக்கோட்டை அருகே நான்கு வழிச்சாலையில் அருகில் உள்ள K M R சர்வதேச பள்ளியில் விதைப் பந்துகள் தயாரிப்பு செய்து பாராட்டு விழா நடைபெற்றது. இப்பள்ளியின் தாளாளர் டாக்டர் கிருஷ்ணவேணி தலைமையில் பள்ளி முதல்வர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சரஸ்வதி, மூத்த முதல்வர் விஜயா சுந்தர் ஆகியோர் முன்னிலையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்தியன் புக் ஆப் ரெக்கார்ட்ஸ் மூத்த பதிவு மேலாளர் மற்றும் இணை ஆசிரியர் கோவை ஜெகநாதன் பங்கேற்று பள்ளி மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் விதைப் பந்துகள் மற்றும் ஐயாயிரம் வளர்ப்பு பைகளை தயாரிப்பு செய்து உலக சாதனை செய்தமைக்கு பாராட்டு தெரிவித்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி தாளாளர் செய்தியாளர்களிடம் இது தொடர்பாக பேசுகையில்.
நான் K M R international C B S E ஸ்கூலின் தாளாளர் டாக்டர் பி கிருஷ்ணவேணி. இன்றைக்கு காலையில ஒன்பதாம் தேதி அக்டோபர் மாதத்துல எனது பள்ளி மாணவர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டு ஆசிரியர்களின் துணையுடன் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இருபது க்ரோ பேக்ஸ் விதை பைகளை உருவாக்கினார்கள். இந்த பைகளை நாங்க வந்து முப்பது தொண்ணூறு நாட்கள் பாதுகாப்பாக வைத்து அதை வந்து விவசாயிகளுக்கு நாங்க வந்து இலவசமாக கொடுத்து இந்த பசுமை நாடாக நாங்க உருவாக்க எங்களோட மாணவர்களின் உதவியோடு இன்னைக்கு நாங்க சக்சஸ்ஃபுல்லா இந்த இதை முடிச்சிருக்கிறோம். இதுக்கு வந்து ஒத்துழைத்த அனைத்து உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐந்து விதமான விதைகளை நாங்க வந்து அந்த சீட் பேக்ல வச்சிருக்கிறோம் சார். அது பாத்தீங்கன்னா நமக்கு ஆக்சிஜன் தரக்கூடியது, நமக்கு பழங்களை தரக்கூடியது, இந்த மாதிரி உபயோகமான மர விதைகளை தான் நாங்க வந்து இன்னைக்கு அந்த பைகள்ல போட்டு வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட தொண்ணூறு நாள் அதனை வந்து பாதுகாப்பா வைக்க போறோம்.
இந்த ஆக்டிவிட்டிக்கு ஸ்டூடெண்ட் சைடும் பேரண்ட்ஸ் சைடும் எந்த அளவுக்கு சப்போர்ட்?
பொதுவா வந்து ஒரு ஸ்கூல் நம்ம வந்து பண்றோம் அப்படின்னா அது வந்து பேரண்டோட ஒத்துழைப்போட தான் நம்ம பண்ண முடியும். அவங்களோட கோஆபரேஷன் எங்களுக்கு இருக்க போய் தான் இந்த இந்த ப்ரோக்ராம் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்குன்னு நான் சொல்றேன். அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Elite elite world record sir, Indian world record. Actually இப்போ வந்து எல்லாருமே மொபைல் அந்த மாதிரி குழந்தைகளோட ஆட்டிடியூட் வந்து சேஞ்ச் ஆகிற இந்த தருணத்துல நாங்க இந்த முயற்சியை எடுத்துக்கொண்டது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வித்தியாச சேஞ்சை கொடுக்கறது. ஏன்னா குழந்தைங்க வந்து நீங்களே பார்த்திருப்பீங்க, நிறைய வித்தியாச வித்தியாசமான செய்திகளை படிச்சிருப்பீங்க. ஆனா எங்க பிள்ளைங்க வந்து உண்மைக்குமே நாங்க என்ன சொல்றோமோ அதை கனிவா ஏத்துக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணி ஒரு குட் ஸ்டூடெண்டா இருக்கிறதுக்கு நாங்க என்ன வழி செய்யணுமோ அதை செஞ்சிட்டு இருக்கோம். அதை குழந்தைகளும் ஃபாலோ பண்றாங்க சார். கிட்டத்தட்ட என்னோட மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், அவர்களோட உறவினர்கள் அத்தனை பேரும், நல்ல உள்ளங்கள் அத்தனை பேருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறோம் sir.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.